தாயா சக்தி மகாசக்தி கிரியாசக்தி சக்தி ஞானசக்தி சக்தி பராசக்தி ஓம் ஆதி மகாவனத்தில்.
ஓம் வசி ஓம் வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அருளாலும் ஆதிசிவத்தின் காப்பும் இறையருளும் குருவருளும் நம்மை வழி நடத்தட்டும். அந்த கொல்லர்கள் குகையில் தவம் பண்ண இடத்துல ஒரு காளியை பிரதிஷ்டை பண்ணாங்க. அந்த காளியை வணங்கிட்டு அங்கேருந்து அங்கே உள்ள மலைவாசி அழைச்சிட்டு எங்களை அப்படியே நேராக அந்த மலைகளில் ஏறி வள்ளலார் பெருமானார் தவம் செய்த குகையை நோக்கி அழைச்சிட்டு போகிறாரு. அப்படியே போகிறோம். இந்த ஒரு குன்று மாதிரி இருக்கிறதுல ஏறி மேலே போகிறோம். போய் அந்த இதை வந்து தாண்டி ஐயா கூட்டம் அழைச்சிட்டு போகிறாரு. அப்போ சில விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டே போகிறாரு.
அதான் பேச்சு மூலன்றது நாங்கள்.
பேயடிச்ச மூளை.
இப்போ பேச்சு மூலிங்க அதெல்லாம் கிடையாது.
அப்போ வந்து நல்ல விஷயங்களை
மற்ற மூலிகை அந்த காலத்தில்
நம்ம உணர்வை வாங்கிட்டு போகும்போது இறை சக்தியோட
அந்த இடத்துக்கு ஏதாவது முக்கியமான விஷயம் வச்சுருப்பாங்க நம்ம ஆளு. அப்படி தான் உங்களுக்கு. அதனால அதுங்களை கட்டி விட்டுட்டு போயிருக்காங்க. முடிய விஷயமா தான் இருந்திருக்குங்க புரியுதா இல்லையா?
பரிணாமத்தில் இந்த குகை வந்துருச்சு. இந்த குகை தான் அந்த வாசலில் உள்ளே போகிற இடம். போயிட்டு பார்த்துட்டு அங்கே வந்து தீபம் ஏற்றணும்னு நாங்கள் அங்கே போன எல்லோரும் சேர்ந்து அகல் ரெடி பண்ணி தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ஓ, அந்த கண்ணாடி பார்த்து வச்சுக்கணும். நன்னும் போகுது.
அப்போ வந்து அவங்க வள்ளல் பெருமானார் தவம் பண்ண இடத்துல இரவு முழுவதும் தங்கி இந்த பயிற்சிகளை செய்கிறதுக்கு அவங்க எங்களை தயார் பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த அனுபவங்கள்லாம் பேசப்படுது. ஐயா சொல்கிறாரு, வள்ளல் பெருமானார் வந்து இங்கே சில ரகசிய விஷயங்களை அந்த குகைக்குள்ளே வச்சுருக்காரு. அதுக்குள்ளே யாராவது போனீங்கன்னா அவங்கள உள்ளே விடாமல் தடுத்து வெளில தள்ளுது அப்படின்னு சொல்லியிருந்தார். கேட்கவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வந்து தீபம் ஏற்றி அந்த வழிபாடு பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணோம். அப்போ தான் அவங்க சொன்னார், அருட்பெருஞ்சோதி மந்திரம் சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கங்கிற உணர்வோடு அந்த தீபத்தை ஏற்றி இந்த குகையில் இந்த வெறும் ஒளி ஒளி அந்த ஒளி மட்டும்தான் அங்கே இருக்குது. அதில் உட்காந்து அப்படியே தியானம் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதில் அந்த வீடியோவில் காட்டும்போது தெரியும், ஒரு தனியாக ஒரு வெளிச்சம் உள்ள இடம் மாதிரி இருக்கும். அந்த இடம் வரும். இப்போ அந்த வெளிச்சம் வர்ற இடத்துக்கிட்ட அந்த குகையோட அந்த இது தெரியும். அந்த இதை பார்க்கலாம். அப்படியே நாங்கள் உட்காந்து இந்த பாருங்க, இங்கே தான் உட்காந்துருக்கோம். நாங்கள் 3 பேர் உட்காந்துருக்கோம். அப்போது ஒரு மின்மினி பூச்சி ரூபத்தில் ஒரு சூட்சும உருவங்கள் வந்து அங்கே அந்த விளக்கை வந்து சுற்றும். அது வீடியோவில் காட்டியிருப்பேன், நல்லா கவனித்து விட்டு பாருங்கள். அந்த மின்மினி பூச்சி மாதிரி ஒன்று வந்து அப்படியே வந்து விளக்கை சுற்றும். சுற்றிட்டு அப்படியே பறந்து போகும். அந்த தெரியுது பாருங்கள், வெளிச்சத்தில் திட்டு மாதிரி தெரியுதா? அந்த இடம் தான் வள்ளல் பெருமானை உட்காந்து தவம் செய்து ஒளி உடலில் வந்து அந்த சூட்சும உடல், காரண உடல், மகா காரண உடலை திருச்சி அடுத்த இடம். எங்களை விட்டுட்டு இந்த ஐயா வந்து இப்போ கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் நாங்கள் முழுக்க ஃபுல்லாக தீபத்து ஒளியில் தான் நாங்கள் இருக்கோம். கரெக்டாக இரவு ஒரு 11:45லேருந்து 12:45 டைமிங்கில் அங்கே உள்ள மரங்கள், அந்த காடு மலைகளில் உள்ள மரங்களோட செடி கொடியெல்லாம் எடுத்து யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணி அந்த யாக குண்டத்தில் வச்சு யாகம் பண்ணுறோம். அப்போ அந்த யாக ஒளியினுடைய அந்த அதிர்வலைகளில் உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே தியானத்தில் இருக்கோம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த குகையிலே ஒரு பெரிய சூட்சும நிகழ்வுகள் நடந்தது. அதை அப்படியே நல்லா உள்ளுணர்வு வாங்கிட்டு சிறப்பாக பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுதாங்க அந்த பூச்சி. அந்த மின்மினி பூச்சி எப்படி மின்னுது பாருங்கள். கரெக்டாக அந்த தீபத்தை நோக்கி வந்தது. கரெக்டாக வந்தது. அது 3 தான் மொத்தம் வந்தது. நாங்கள் உள்ளே நுழைஞ்ச பாதை வழியாக ஒன்று வந்துச்சு. வள்ளல் பெருமானார் ஒளி அடைஞ்ச இடத்து வழியாக ஒன்று இருந்தது. அப்புறம் வந்து இந்த பக்கம் அவர் சொன்னால ரகசியமாக உள்ளே போனால் திரும்பி வர முடியாது, திரும்பி உள்ளே விடாமல் தடுக்குதுனால அந்த இடத்துல பார்த்துட்டு வந்தோம். இதுதான் அந்த ஒளி ரூபம். அந்த மின்மினி பூச்சி எப்படி போகுது பாருங்கள். ரொம்பவும் சக்தி நிலையாக இருந்துச்சு. அதுவும் இரவு அந்த 11:45க்கு மேலே பார்க்க போகிறப்ப எங்களுக்கு ரொம்பவும் ஆனந்தமாக இருந்தது. அது நேராக கரெக்டாக அந்த விளக்குக்கு போவோம். அந்த போகுது பாருங்கள். அந்த விளக்குல போயிட்டு அப்படியே ஒரு சுற்று, அந்த சுற்றிட்டு சுற்றிட்டு அது சுற்றிட்டு இருந்தாலும் போயிடும். அடுத்து இன்னொன்று வந்து அதை அப்படியே பின்தொடர்ந்து செயல்படும். இது ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்தது. அப்போ எங்களுக்கு வழித்துணையாக வந்த பைரவர் கடைசி வரலும் கூட வந்தார். வந்துட்டு அந்த தீபம் பயிற்சி எல்லாம் பண்ணுறப்பையும் அந்த உட்காந்து அந்த கல்லை விட்டு அவர் நவரவே இல்லை. அங்கேயே அமர்ந்திருந்தார். அவர் என்ன சூட்சுமத்தில் வந்தாருன்னு தவத்தில் பார்த்தா தான் புரியும். அது மாதிரி ஒவ்வொரு அனுபவங்களும் இந்த குகையில் புது விதமாக அனுபவங்களை கொடுத்தாங்க சித்தர்கள் மகான்கள். அந்த மண்மினி பூச்சிகள் வந்தது, அந்த சூட்சும லேயரை கொடுத்தது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த தீப ஒளியில் நல்லா லயமானதுக்கப்புறம் நல்லா பாருங்கள் வரும் அந்த இது வந்துட்டு தீபத்தை வந்து கிட்ட நெருங்கிட்டு திரும்பி அப்படியே பறந்து இந்த பக்கம் போயிடும். அந்த மின்மினி பூச்சியோட தன்மை நல்லாயிருக்கும். அதை முடிச்சுட்டு யாகம் வழக்கம் ரெடி ஆகும். இப்போ தான் சமயத்தெலாம் எடுத்து போட்டுலாம் ரெடி பண்ணுறோம். பண்ணி அந்த சூட்சும சித்தர்களுடைய மானசீகமாக வணங்கிட்டு அந்த யாகத்தை தொடர்றோம். யாகத்தோட ஒளி அந்த கண்ணுக்கும் மூச்சு சுவாசத்துக்கு நம்மளுடைய உணர்வுக்கு ஒரு பெரிய ஆற்றலை கொடுத்து நல்ல ஒரு சக்தி நிலையாக இருந்தது. நல்லா ஃபீல் பண்ணி அனுபவத்தை எடுத்தோம். அடுத்து சில காலங்கள் போய் நாங்கள் சில பயிற்சிகள் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. பெரியவர்களும் குருவர்களும் அதுக்கான துணையாக இருந்து எங்களை வழி நடத்திட்டோம். இந்த யாகங்கள் அப்படியே மெல்ல மெல்ல சுடர் விட்டு எரிஞ்சு மேல் நோக்கி போக ஆரம்பிக்குது.
அடிச்சு அடியில்
அந்த யாகத்துக்கு சுற்றி நாங்கள் உட்காந்துட்டோம். உட்காந்து தியானத்துக்கு ஆழ்ந்து போக ஆரம்பிச்சிட்டோம்.
அடிச்சு அடியில்.
அதை நல்லா ஃபீல் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சுது அந்த ஒளியோட அந்த அதிர்வலைகள்.
நம்ம அம்பாள் உள்ள போனால் அம்பாள் ஆயிரும்.
அதுதான் வள்ளல் பெருமானார் தவம் பண்ண இடம். அதில் தெரியுது பாருங்கள், எவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த யாகமாக அது உருமாறி இருக்குது. அந்த யாகத்தில் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், மகாமிய கர்மங்களை முழுமையாக தொலைச்சி வள்ளல் பெருமானாருடைய பாதையிலையும் சித்தர்களுடைய அறிவுத்திறனை மேலும் மேலும் எங்களை வளர்த்து சுச்சி மலையை தொடர்ந்து கடைபிடிக்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு நடந்தது. இந்த வீடியோவை பார்க்குற எல்லோரும் இதை நல்லா பார்த்து இந்த அனுபவங்களை எடுங்க. உங்களுடைய ஆன்மாவில் இந்த வசியாகம் ஜோதி வசியம், வசியாகம் ஜோதி மகா சித்தர்கள் யாகமும் உங்களுடைய ஆன்மாவில் நிலைத்து நிற்க இறையருளும் குருவருளும் துணையாக இருந்து வழி நடத்தட்டும். தேவதானப்பேட்டையில் உள்ள வள்ளலார் குகையில் நடந்த நிகழ்வுகள். ஓம்.